எல்லாரும் இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு விஜய் வந்து திரும்ப அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து போக மாட்டான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து டிசம்பர் நாலு வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை வந்து தொடங்குறாரு. அதுவும் salem த்துல இருந்து தொடங்குறாருன்னு சொல்றாங்க.
கரூரில் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கு. இதை கடந்துட்டு விஜய் அப்படியே அரசியலேருந்து விலகி போகிறதா கிடையாது. உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான எல்லா முனைப்பும் எடுக்கிறாரு. விஜய் அவர்கள் சொன்ன வார்த்தையை நான் முன்னாடி சொன்னேன், எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போகலாம், திமுக தூக்குறோம் அப்படின்னு சொல்லி.
ம், ம்.
இன்னும் நான் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் கதறல.
ம்.
இப்போ பாருன்ட்டு நீங்கள் வந்து salem த்தில் ட்ரைலர் பார்ப்பீங்க தம்பி. அது ட்ரைலர் தான். எங்கே மெயின் பிக்சர் இருக்கும் தெரியுமா? கொளத்தூரில்.
கொளத்து
கொளத்தூரில் மெயின் பிக்சரு அப்படியே பக்கத்துலேயே.
ஏற்கனவே கரூர்ல போய் நடந்த இந்த தேர்தல் பிரச்சாரத்தினப்ப தான் இந்த கூட்ட நெரிசல்லாம் நடந்தது.
ம்
இந்த நெருக்கடிகளை வந்து திமுக சார்பா வந்து கொடுப்பாங்களா?
என்ன வேணால் செய்யுங்க, எந்த அரங்கேற்றம் வேணால் பண்ணுங்க. இதற்கு முன்னாடி இல்லாத வகையில் ஹை டெக்னாலஜியோட தளபதி களத்தில் வராரு.
ம், ஓகே சார்.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன். தளபதி களத்தில் வராருன்னும் பொழுது நூக் அண்ட் கார்னர் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இனிமேட்டு நோட்டபிள் வாட்சபிள் தான். கரெக்டாக இல்லையா?
இப்போ இந்த வார இறுதி நாட்கள்ல தான் வந்து விஜய் வந்து மக்களை வந்து சந்திச்சுட்டு இருந்தார் சார். இப்போ இந்த வார நாட்களே வந்து மக்களை வந்து சந்திக்க போறாரு. அதுவும் வந்து இந்த வாரத்துல இரண்டு நாட்கள் வந்து சந்திக்க போறாரு. இரண்டு மாவட்டங்களா வந்து சந்திக்கிறாருன்னு வந்து சொல்றாங்களே சார்.
தளபதி வரான்னு சொன்னால் அது வார நாளாக வார இறுதி நாள்லாம் கிடையாது தம்பி.
ம், ம்.
நீங்கள் அழகர் ஆற்றுல இறங்குறாருன்னா எந்த நாளாக இருந்தால் என்ன, கூட்டம் வருமா வராதா?
ம், ம், ம்.
அதே தான் இவர் வந்தார்னாக்கா அன்றைக்கி கூட்டம் வரும். திமுக காரங்களாம் இனிமேட்டு ஒப்பாரி எடுத்து அழுக வேண்டிய ஒரு சூழலை தளபதி நிச்சயமாக ஏற்படுத்துவார். அதில் எந்த மாற்றமும் இருக்காது தம்பி.
ம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் சொல்லிட்டு கார்த்திக் சிதம்பரம் வந்து சொல்லியிருந்தார். ஆனா இன்னொரு பக்கம் வந்து பீகார்ல எப்படி பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு நிலைமை ஏற்படுதோ அதே நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படும் வந்து சொல்றாங்க.
ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம், மூளைக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றது. மூளை இருக்கிறவங்களாம் புத்திசாலியாக இருப்பான்னு அர்த்தம் கிடையாது. முட்டாப்பெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருப்பானுங்கன்றதுக்கு இது ஒரு சான்று. ஏண்டா பிரசாந்த் கிஷோரும் <laughs> தளபதி விஜயும் ஒன்றா?
ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நடராஜ்.
அன்றே கணித்தார் ராவுத்தர்னு சொல்லலாம்.
ம்
எல்லாரும் இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு விஜய் வந்து திரும்ப அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து போக மாட்டான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் விஜய் வந்து கண்டிப்பா அந்த தேர்தல் பிரச்சாரம்லாம் போவார்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா அந்த இடத்த வந்து மென்ஷன் பண்ணி சொன்னீங்க சார். அதுதான் ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. அவங்க கட்சி ஆட்களுக்கே அது எங்க நடக்கும்னு வந்து தெரியாது. எப்படி ராவுத்தர் வந்து சரியா சொல்ற நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து டிசம்பர் நாலு வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை வந்து தொடங்குறாரு. அதுவும் salem த்துல இருந்து தொடங்குறாருன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அங்கிருந்து உனக்கு கொடுக்கப்படும் அப்படிதான் பார்க்குறேன்.
ஓகே.
அதாவது salem என்பது இங்கே நீங்கள் ரெண்டு வகையாக பார்க்கணும். ஒன்று அதிமுக எடப்பாடி அவருடைய அந்த ஒரு கோட்டையாக இருக்கிறது. இன்னொன்று செந்தில் பாலாஜியோடைய ஆதிக்கம் மிகுந்த ஒரு பகுதியில் அதுவும் ஒன்று.
ம், ம்.
இப்போ கரூர் சே salem லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், கரூரில் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கு, இதை கடந்துட்டு விஜய் அப்படியே அரசியலேருந்து விலகி போகிறதா கிடையாது.
ம்.
உங்களை உள்ளே வந்து உங்களை அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான எல்லா முனைப்பும் எடுக்கிறாரு. விஜய் அவர்கள் சொன்ன வார்த்தையை நான் முன்னாடியே சொன்னேன், எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போகலாம், திமுக தூக்குறோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
ம், ம். ம்.
அது இப்போது salem த்திலேயே நம்ம சொன்னது போல், முன்பே சொன்னது போல் salem த்தில் வந்து அவர் கால் தடம் பதிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்.
ம், ம்.
அப்போ எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. salem த்தில் thalapathyvijay வரும்பொழுது எனக்கு தெரிந்து இதில் கூடுதலாக salem த்திற்கு அவருக்கு தேவையான உதவிகளை, ஏற்பாடுகளை தங்கு தடையின்றி இன்றைக்கு தவெக செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் கூடுதலாக அதிமுகவும் எந்த இடையூறு இல்லாமல் அவரை வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி விளையாடுறதுக்கு விடும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் எங்களோட கூட்டணி வாங்க வராமல் போங்க அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம், ம், ம். ம்.
ஆனால் திமுகவை முடிக்கணும்னு ஒரு முனைப்பில் இருக்கிறீங்க இல்லையா, அதுவும் அந்த சே salem கரூர் அங்கே வந்து நீங்கள் செய்யும் பொழுது ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்கும். அதனால் அவங்களுமே பெரிய எந்த ஒரு டிஸ்டர்ப்ஸும் கொடுக்கறதாக இல்லைன்றதை நம்ம கேள்விப்பட்டோம். எந்த டிஸ்டர்பும் பண்ணுறதா இல்லை, விஜய் வந்து இறங்கி விளையாடட்டும் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ கரூரில் இருக்கக்கூடிய நானும் ரவுடியா, அதான் படம் பேர், நானும் ரவுடிதான்ற படத்தை ஜோக்கர் படமாக மாற்றுவதற்கு சிஎம், இது எந்த ஏரியா, சிஎம் ஏரியானுவாங்கல்ல, அந்த போல் வந்து விஜய் அவர்கள் அந்த கரூருக்குள்ளே கால் வைப்பது என்பது உறுதி.
ஆமா சார்.
அன்றிலிருந்து திமுகவிற்கு இப்போ எப்படின்னா, இது வரைக்கும் எப்படி அடித்தார்னா ரொம்ப சாஃப்ட் டோனில் ஒரு மாதிரி போனார். இப்போ கரூரில் மட்டும்தான் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லி லைட்டாக தான் ஆரம்பித்தார்.
ம், ம்.
ஆனால் வந்து வெயிட்டாக வலிச்சிருச்சு.
ம், ம்.
ஆனால் இன்றைக்கி நம்ம எப்படி சொல்லணும்னா, விஜய் அவர்கள் சொன்ன அறிக்கையிலேருந்தே நம்ம சொல்லுவோம், இன்னும் நான் அடிக்கவே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளேயும் கதறல இப்போ பாருன்ட்டு நீங்கள் வந்து salem த்தில் ட்ரைலர் பார்ப்பீங்க தம்பி, அது ட்ரைலர் தான்.
ம்.
எங்கே மெயின் பிக்சர் இருக்கும் தெரியுமா? கொளத்தூரில்.
கொளத்தூர்.
கொளத்தூரில் மெயின் பிக்சரு, அப்படியே பக்கத்துலேயே சேகுவாரா ஏரியா ஏதோ ஒன்று இருக்காமே,
சேப்பாக்கம். சேப்பாக்கம். அது வந்து அந்த ப்ரீ கிளைமேக்ஸா எடுத்துக்கலாமா சார்? இந்த கிளைமேக்ஸ் முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணுவாங்கல்ல, சேப்பாக்கம்.
கிளைமேக்ஸ் தான் அதுதான் கிளைமேக்ஸே சேகுவாராவுக்கு. ஆ பாருங்களேன், அதுக்கப்புறமேட்டு நடக்கிறதெல்லாம் பேச்சு பேச்சை பார்த்தீங்களா, அறிவு இருக்கவன் அறிவு திருவிழா நடத்துவான்னு.
ஓகே, ஓகே. ம்.
அதைத்தான் மக்கள் கேட்குறாங்க, ஏங்க நடத்துறீங்கன்ட்டு.
மாற்றுத்திறனாளி ஒருத்தர் அந்த கப்பு வாங்கி கொடுத்தாங்க சார். அதெல்லாம் நான் பண்ணிட்டு அறிவிற்கும் வந்து அறிவு திருவிழா நடத்தும்னு சொல்றது தான் ரொம்ப ஹைலைட்டா இருந்தது.
ஆமாம் தம்பி, அதாவது உலக வரலாற்றுலேயே நான் அதுக்கப்புறம் செய்திகள் அடிப்படையில் தேடி பார்த்தேன்.
ம், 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 ம்.
விளையாட்டா சொல்லலை, உண்மையிலுமே தேடி பார்த்தோம்.
ம்.
அது தனியாக நமக்கு ஒரு டீம் இருக்குது, ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
செய்தியின் அடிப்படையில் தேடி தேடி பார்க்கும் பொழுது இதுபோல் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரை துணை முதலமைச்சரை எங்கேயாவது ஏமாத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இந்திய அளவில் கிடையாது. இந்திய அளவில் இப்படி ஒரு ஒரு முதலமைச்சரையும் ஒரு துணை முதலமைச்சரையும் எம்எல்ஏவையும் அதிகாரியும் ஒரு மாற்றத்தினாலே, அதுவும் ஏதோ உள்ளூரில் கபடியில் ஜெயிச்சுன்னு கூட வரல தம்பி, வேர்ல்டு கப் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சர்வதேச நிகழ்வு இல்லையா?
ம், ம்.
நீங்கள் அப்படி எடுத்து நெட்டில் அடிச்சிங்கன்னா, மொபைல் அடிச்சுன்னா காட்டிடும் எப்போ நடந்துச்சு, யார் என்ன பா பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு. ஆனால் கையளவில் எல்லா தரவுகளும் இருக்கும் இந்த காலத்தில் உங்களை கண்ணுக்கு முன்னாடி வந்து கண்ணுக்குள்ளே விரல விட்டு ஆட்டிட்டு போயிருக்கான். அதாவது ரெண்டு கப்பு வச்சு இப்படி ஒரு குத்து இப்படி ஒரு கத்து, அது பார்த்தீங்களா இல்லையா? ஒரு குச்சி ஒரு குல்ஃபின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டு அவன் பண்ண அந்த வேலை அப்புறம் நம்ம இதை தாண்டி உலக அளவில் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா அவங்க எல்லாம் என்ன போட்ட உடனே நாங்களாம் அவ்வளோ முட்டாள் இல்லைன்னு இதில் வருது.
புரியுது. ஏ அசிங்கம்.
ஏ அசிங்கப்படுத்துது, அவ்வளோ முட்டாள்லாம் கிடையாது எங்கள் எங்கள் ஊரில் அப்படின்ட்டு. ஸோ இப்படி இருந்து கொண்டு இவர் பண்ணக்கூடிய சேட்டை வந்து அப்போ நீங்கள் பார்த்துங்களா, அந்த ப்ரீ கிளைமேக்ஸ்ன்றது நிச்சயமாக வந்து சின்னவருடைய தொகுதியிலையும் கிளைமேக்ஸை உச்சபட்சமாக கொளத்தூர்லேயும் எப்படி தளபதி கால் வைக்கும் போது இருக்குன்னு தெரியும். பட் salem அல்டிமேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறோம் ரீஎன்ட்ரி, சரிங்களா? இந்த ரீஎன்ட்ரியில் சேலத்துடைய மாவட்ட செயலாளர் கொஞ்சம் நல்லா அக்ரெசிவாக செயல்படக்கூடிய ஆள், நல்லாயிருக்கும் ஆட்டம்.
ம், ம். ம், ம், ம். இல்ல சார், இப்ப நீங்களே வந்து சொல்றீங்க. இப்ப செந்தில் பாலாஜியோட அந்த ஆதிக்கம் வந்து அங்க கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு. ஏற்கனவே கரூர்ல போய் நடந்த இந்த தேர்தல் பிரச்சாரத்தினப்ப தான் இந்த கூட்ட நெரிசல்லாம் நடந்தது.
ம்
திரும்பவும் இந்த மாதிரி ஏதாவது நடக்க வாய்ப்பு வந்து ஏதாவது இருக்குமா சார்? இந்த நெருக்கடிகளை வந்து திமுக சார்பா வந்து கொடுப்பாங்களா?
தம்பி, இதுக்கு மேலே வந்து நீங்கள் கரூரில் நடந்தது போல் ஒரு சம்பவத்தை அரங்கேற்றணும்னாக்கா மறுபடியும் கரூருக்குள்ளே போய் பிறந்து தான் வரணும் அவர். நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, எந்த அரங்கேற்றம் வேணால் பண்ணுங்கள், இதற்கு முன்னாடி இல்லாத வகையில் ஹை டெக்னாலஜியோட தளபதி களத்தில் வர்றாரு.
ம், ம். ம். Okay sir.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கு மேலே அது என்ன அது ஏதுலாம் சொல்ல மாட்டேன். அப்புறம் இவங்களை வந்து நம்ம அப்புறம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஹை டெக்னாலஜியோட தளபதி களத்தில் வராருன்னும் பொழுது நூக் அண்ட் கார்னர் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இனிமேட்டு நோட்டபிள் வாட்சபிள் தான்.
ம், ம்.
ஸோ அந்த இடத்துல நீங்கள் எதை எடுத்தாலும் மாட்டிப்பீங்க. பாக்கெட்லேருந்து பேனா கர்ச்சிஃப் எடுத்தால் கூட வந்து துண்டாக தெரியும். இதுக்கப்புறமேட்டு யார் அங்கே என்ன ஏதுன்னு தெரியும். அதே போல் இந்த முறை வந்து முன்னக்கூட்டியே எந்த பகுதின்றதை வந்து காவல்துறை வந்து அவங்க ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி அனுமதி கொடுக்கணுன்றதான் இப்போ சட்ட விதிமுறை சொல்கிறாங்கன்னும் பொழுது அவங்க கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த அஞ்சு நாளாக வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள் முழுக்க அந்த இடத்த வந்து ஸ்கேன் பண்ணி என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், அதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான வழிமுறைகள் செய்ய போகிறோம், மக்கள் அங்கே அசம்பிள் ஆகிற இடத்துல வந்து ஒருத்த ஒவ்வொருத்தருக்கு இடைப்பட்ட காலம் வந்து ஐ மீன் இடைவெளி வந்து எவ்வளவு இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரியும், அவர்களுக்கு தேவையான குடிநீராக இருக்கட்டும், மருத்துவ குழுவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அங்கே அசம்பிள் பண்ணி பண்ணக்கூடிய வேலை எல்லாமே இருக்கும்.
வசதி.
இதை தாண்டி நீ ஒருத்தன் செய்கிறேன்னா இனிமேட்டு எக்ஸ்போஸ் ஆயிடுவேன். ஏற்கனவே ஒரு முறை செஞ்சு நாறுது, கரெக்டாக இல்லையா?
ம்.
அதுவும் ஒரு ஆள் படித்து படித்து சொன்னனே கேட்டியா கேட்டியான்ட்டு சொல்லிட்டு ரயில்வே ட்ராக்ல நடந்து போகிறது பார்த்தீங்களா அந்த வீடியோ?
ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்ன.
உங்களுக்கு ட்ரெயின் வருதுன்னு தான் ட்ராக் போ வந்து ரயில்வே கேட்டை மூடுறது. இவர் காரை விட்டுட்டு கூட்டமாக சிங் சிங்கிளாக வரல தம்பி, கூட்டமாக அவ்வளோ பேர் நீ வந்து ட்ராக்கை கிராஸ் பண்ணுற, அப்போ நீங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நேற்று ஒரு மாணவி வந்து படுகொலை செய்யப்பட்டார் யூனிஃபார்ம்லேயே.
படுகொலை சார்.
அன்பில் மகேஷ் கேட்ட வார்த்தை ஸ்கூலுக்கு உள்ளேயா வெளியிலையா? ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தால் கூட எப்படி தெரியுமா கேட்பான், பதறுவான். இப்படி ஒரு ஒரு பள்ளி மாணவியை ஒருத்தர் வந்து குத்தி கொன்னுட்டான், இறந்துருக்காங்க, அந்த பொண்ணு வந்து ஒருதலை காதலில் வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி கொன்னுட்டான உடனே ஒரு பதட்டமாகி எங்கே எப்போ நடந்துச்சு, யார் எந்த இடம், இப்படி தான் விசாரிக்க சொல்லும். இவர் எப்படி கேட்குறாரு, ஸ்கூலுக்கு உள்ளேயா வெளியிலையா?
ம்.
உள்ளே நடந்தால் தான் நம்ம இது பண்ணணும், வெளியில் நடந்திருக்கு நான் விசாரிக்க சொல்கிறேன், பேச சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அப்போது நீங்கள் மாணவ பிள்ளைகள் மீது எவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனிதாபிமற்ற ஒரு எல்லாத்தையுமே ஓட்டாவும் எல்லாத்தையுமே வந்து உங்களை அரசியலாகவுமே பார்த்து பழகின உங்களுக்கு, ஆனால் பள்ளி மாணவர்கள் மத்தியில் பேசும் பொழுது கருணாநிதி வந்து இன்னொரு கடவுள் அப்படின்ற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துவது உங்கள் பகு பகுத்தறிவில் கொண்டு போய் தீய வைக்கன்னு சொல்லி கூட நம்ம பதிவுகள்லாம் பார்த்தோம்.
இல்ல இப்ப அந்த மாணவி குறித்து பேசும்போதெல்லாம் கண்ணீர் வர மாட்டேங்குது. அந்த சம்பவம் நடக்கும்போது உடனே கண்ணீர் வந்து தார தாரையா வந்தது.
ஆ நாற்பது அங்கே இறந்துட்டாங்கன்னு உடனே கரூரில் வந்து அப்படியே அழுகுற.
ஆக்சுவலா இப்ப அங்க வந்து கேமரா இருக்கிறது வந்து கணிச்சிட்டாரா? இது வந்து வைரல் ஆகும் அப்படின்றத.
இங்கே தானே கேமரா இருந்துச்சு, அழுதுருக்க வேண்டியது தானே? வராது. ஏன்னா ஒரு முறை நீங்கள் நடித்ததை கண்டுபிடிச்சிட்டான்.
ம், ம்.
இந்த முறை ஒரு மாணவி இறந்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு உங்களுக்கு ஒரு இன்னும் சொல்ல போனால் இன்டர் கனெக்ட் ஆகும். யாருக்கு அதிகமாக இன்டர் கனெக்ட் ஆகும் தெரியுமா? இது பெண் பிள்ளைகளை வச்சுருக்காங்கல்ல, அந்த தகப்பன்களுக்கு இன்டர் கனெக்ட் ஆகும்.
ம், ம்.
ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்க பசங்களை விட ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அதுக்கு கனெக்ட் ஆகும்.
ம்.
திரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு பெண் குழந்தையெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ அந்த டக்குன்னு ஒரு இன்டர் கனெக்ட் ஆகி ஒரு மனசு வலியோ ஒரு வேதனையோ கண்ணில் ஒரு கலக்கமோ எதுவுமே இல்லை.
ம், ம், ம்.
ரொம்ப ஒரு போக்கில் உள்ளையா வெளியிலையா இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க தெரியுமா தம்பி?
ம், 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 ம்.
அவனுக்கு எல்லா பணமும் ஒன்று தான். அது தெரியுமா உங்களுக்கு?
புரியுது.
யார் யார் அவங்க எவ்வளோ பெரிய ஆள், சின்ன ஆள், சின்ன வயசு பெரிய வயசுலாம் கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு பணம் வந்தம்மா அறுத்தம்மா எடுத்தம்மா கொடுத்தம்மான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அதே போல் இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அரசியல். இங்கே வந்து உறவுகளுக்கோ கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களுக்கோ பெண்களை பற்றியோ ஒரு அக்கறையோ ஒரு அந்த சிந்தனை ஓட்டம்லாம் கிடையாது. ரொம்ப அந்த போகிற போக்கில் பேசின பேச்செல்லாம் இதுக்கு தான் சொன்னேன். எதுக்கு தளபதியை நேசிக்கிறாங்க, ஏன் இவ்வளோ கூட்டம் வருதுன்னு தெரியுதா? நீங்கள் தாண்டா அட்டகத்தி, ஒரிஜினல் கத்தியும் அவர் தான், துப்பாக்கியும் அவர் தான்.
ம், ம்.
நீ அவர்கிட்ட வந்துட்டு உட்காந்துட்டு படம் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
இப்ப இந்த வார இறுதி நாட்கள்ல தான் வந்து விஜய் வந்து மக்களை வந்து சந்திச்சுட்டு இருந்தார். இப்ப ஆனா இந்த வார நாட்களே வந்து மக்களை வந்து சந்திக்க போறாரு.
ம்
அதுவும் வந்து இந்த வாரத்துல இரண்டு நாட்கள் வந்து சந்திக்க போறாரு. இரண்டு மாவட்டங்களா வந்து சந்திக்கிறாருன்னு வந்து சொல்றாங்களே சார். இப்ப அது வந்து இப்ப சரியா இருக்குமா? ஏன்னா வார இறுதி நாட்கள்ல போய் அவ்வளவு பேர் வந்து கூட்டம் வராங்க.
ம்
வார நாட்கள்ல வந்தா கூட்டம் வராதுன்னு வந்து சொல்றாங்களே சார்.
தளபதி எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணார்.
ம், ம், ம்.
அவர் வரல, ஆனால் கூட்டம் வந்துச்சா இல்லையா?
வந்தது.
பெரிய கூட்டம் உங்களுக்கு கிரவுண்டு கிரவுண்டில் வந்துச்சு. தளபதி வரான்னு சொன்னால் அது வார நாளாக வார இறுதி நாள்லாம் கிடையாது தம்பி.
ம், ம்.
நீங்கள் அழகர் ஆற்றுல இறங்குறாருன்னா எந்த நாளாக இருந்தால் என்ன, கூட்டம் வருமா வராதா?
ம், ம், ம்.
அதே தான் இவர் வந்தார்னாக்கா அன்றைக்கி கூட்டம் வரும். அது மற்ற இடத்துல வந்து தேர் ஓடுதோ ஓடலையோ அந்த ஊரில் தேர் ஓடும். அங்கே வந்து வடம் பிடிக்க மக்கள் வருவார்கள். அங்கே வந்து பாரபட்சம் இல்லாமல் வருவார்கள். எப்படி வந்து கடவுளுக்கு முளைப்பாரி எடுக்கிறானோ அதே போல் வந்து திமுக காரங்களாம் இனிமேட்டு ஒப்பாரி எடுத்துட்டு அழுக வேண்டிய ஒரு சூழலை தளபதி நிச்சயமாக ஏற்படுத்துவார். அதில் எந்த மாற்றமும் இருக்காது தம்பி.
ம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தார் சொல்லிட்டு கார்த்திக் சிதம்பரம் வந்து சொல்லியிருந்தார். ஆனா இன்னொரு பக்கம் வந்து பீகார்ல எப்படி பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு நிலைமை ஏற்படுதோ அதே நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படும் வந்து சொல்றாங்க.
ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம், மூளைக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றது. மூளை இருக்கிறவங்களாம் புத்திசாலியாக இருப்பான்னு அர்த்தம் கிடையாது. முட்டாப்பெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருப்பானுங்கன்றதுக்கு இது ஒரு சான்று. ஏண்டா பிரசாந்த் கிஷோரும் <laughs> தளபதி விஜயும் ஒன்றா?
ம்.
இந்த புரிதல் உங்களுக்கு வேணாமா?
புரியுது.
அவர் யாருப்பா? அவரு பிரசாந்த் கிஷோர் ஒரு ஸ்ட்ராட்டஜி அவர் வகுக்கிறாரு, அவ்வளோதான்.
ம், ம்.
ஆனால் யாருக்கு வகுப்பார் தெரியுமா? இப்போ ஒன்றுமே இல்லைப்பா, பிரசாந்த் கிஷோர் வந்து நடராஜ இப்போ உங்களை வந்து நடராஜை வந்து ஒரு சிஎம் ஆக்குறேன்னு சொல்லிட்டு உள்ளே வராரு, கிழிச்சிருவாரா?
ம்.
முடியாது. புரியுதுங்களா? யா
நான் நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தேன்.
உனக்கே சிரிப்பு வருதுல்ல? இல்லை தம்பி, அதுதான். அப்போ உங்களால் வந்து அதை செய்ய முடியாது. யாருக்கு வந்து நீங்கள் வகுக்கிறீங்கனாக்கா மக்கள் பேராதரவு பெற்ற மக்களுக்கும் அதிகமான ஓட் பேங்கிங்கோ செல்வாக்கோ பணபலமோ அரசியல் பின்பலமோ இருக்க நபருக்கு அவர் ஒர்க் பண்ணி செஞ்சு கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
அதாவது ஒரு கேம் ஆட தெரிஞ்சவனுக்கு அவனை வந்து இங்கே பாரு இந்த மாதிரி பேட் பண்ணி இப்படி இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வைன்னு சொல்கிறது தான். ஸோ அதில் ஒரு ஒரு வகை, அவ்வளோதான் பிரசாந்த் கிஷோர்.
ம், ம்.
ஆனால் தளபதி யார்? உலகம் அறிந்த முகம். இன்றைக்கு இங்கே இருக்கிற தளபதி அவர்களுக்கு ஆ ஆட்ட நாயகனும் அவர் தான், எல்லா நாயகனுமே இனிமேட்டு அவர் தான்.
ஆட்ட நாயகன்.
உலக நாயகன்லாம் இனிமேட்டு வேலைக்கு ஆகாதுன்றது தெரியும். அது கூட தலைவர் தான் பேசினார், பேசுவோம் நம்ம.
ஆ.
ரிமோட்டை வந்து நான் தூக்கி போட்டேன், அதை வந்து வேற ஒருத்தர் கையில் போயிடுச்சு.
ஆனா நிறைய பேருக்கு சார் அந்த அவர் பேசுனதுக்கு அப்புறம் இவர் என்னதான் பேசுற எதுவுமே புரிய மாட்டேங்குது, யாராவது ஒருத்தராச்சும் இதை வந்து விளக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க கேட்கறதா பாக்குறேன் சார்.
ம். <laughs> இல்லை, நான் ரிமோட்டெல்லாம் உடைச்சிங்க, கடைசியில் தூக்கி போட்டீங்க, பார்த்தா அந்த ரிமோட்டை வந்து வேற ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால் வந்து அந்த ரிமோட்டை வந்து திருப்பி வாங்கிட்டு வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டேன் அப்படின்னாக்கா, அப்போ எடுத்துகிட்டு போனவங்க கூட கூட சாவாசம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
வேற ஒண்ணு.
வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்னா எப்படி? அப்போ டெல்லி வரைக்கும் உங்களுக்கு நார்த் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அரசியலில் உங்களுக்கு சாவாசம் இருக்குது. தம்பி, நீங்கள் ரெண்டு களத்தில் நீங்கள் பாருங்கள். நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூருக்கு யார் வந்திருந்தா?
இப்போ மோடி அவர்கள் வந்து இருந்தாரு.
வந்திருந்தார். செய்திகள் முழுக்க எப்படி வருதுனாக்கா, இரும்பு கரங்கள் பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது கோயம்புத்தூருக்கு. இப்போ மோடி வரும்பொழுது மட்டும்தான் ஸ்டாலினுடைய இரும்பு கரங்கள் இங்கே வேலை செய்யுது. அது வரைக்கும் துருப்பிடிச்சு கிடக்குது. புரியுது உங்களுக்கு?
புரியுது.
உள்ளூரில் பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறலோ, கொலையோ, வன்முறையோ, இந்த போதை கலாச்சாரம் இருக்கும் பொழுதெல்லாம் வேலை செய்யாத இரும்பு கரங்கள் இன்னைக்கு மோடி வரும்பொழுது உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஷ்டாக செயல்படுதுனாக்கா, அப்போ நாங்களாம் மனுஷன் இல்லையா?
ம் ம்
நம்மளாம் மனுஷன் இல்லையா தம்பி? நம்மளை காப்பாற்ற வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? இவருக்கு தானே இருக்குது.
ம் ம்
அவருக்கு அவர் குடும்பத்தை காப்பாற்றணும், ஆட்சியை காப்பாற்றணும், அவருக்கு வந்து தன்னுடைய கட்சியை காப்பாற்றணும். அதுக்காக வந்து மோடிக்கு வந்து கிட்டத்தட்ட சிவப்பு கம்பளம் விரித்து எல்லா வேலையும் செய்து கொடுப்பார். நீங்கள் செய்யுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் பாதுகாப்பு செய்ய வேண்டிய எங்களை நீங்கள் வந்து பரிதவிக்க விட்டுட்டு உடனே வந்து இதையும் செஞ்சு கொடுத்துட்றாங்களா?
ம்
அதுக்கப்புறம் மோடிக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் வேறு பதிவு பண்ணுறாங்களாமா.
ம் ம் ம்
இது ரெண்டு பேருமே வடை சுடுறதுல எக்ஸ்பர்ட் தம்பி. ஒரு ஆள் சாம்பார் வடை, ஒரு ஆள் தயிர் வடை. இந்த ரெண்டு வடையும் நம்மக்கிட்ட விற்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. ரெண்டும் புழுத்து போன வடை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்கறது இல்லைன்னு எப்பயுமே தளபதி சொல்லியிருக்காரா?
<laughs>
இனி தமிழ்நாட்டு மக்கள் உங்களை தொட்டு கூட இல்லை, சீண்டி கூட பார்ப்பதற்கு தயாராக இல்லை. உங்களை தினம் தினம் இனி சீண்ட போவது virtualwarriors தான்.
ம்.
அவன் தான் உங்களை சீண்டுவான்.
ஆக்சுவலா இப்ப விஜய் வந்து எங்கேயுமே அந்த கூட்டணி குறித்து பேசவே இல்லை. இப்போ அவங்க கட்சியினரும் வந்து கூட்டணிலாம் இப்ப எதுவும் பேசலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனா விஜய் வந்து ராகுல் காந்தி கிட்ட வந்து பேசினது வந்து உண்மைன்னு சொல்லிட்டு இவர் கார்த்தி சிதம்பரம் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம முன்னாடியே வந்து விஜய் வந்து காங்கிரஸ்ல வந்து சேரணும்னு விருப்பப்பட்டாரு, காங்கிரஸ் இளைஞரணி தலைவராகணும்லாம் விருப்பப்பட்டாருன்னு சொல்றாங்க. இப்ப அந்த செய்தி வந்து உண்மைதானா சார்? ஏன்னா இப்ப ஜோதிமணி அவர்கள் வந்து சொன்னாங்க விஜய் வந்து காங்கிரஸ்காரர் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை, காமராஜரை பிடித்தவர்கள் எல்லாமே காங்கிரஸ்காரன் தான் தம்பி. thalapathyvijay அவர்களுக்கும் ராகுல் அவருக்கும் ஒரு நீண்ட நெடிய கால ஒரு உறவு இருக்குது.
ம் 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 ம்
இருக்கானா? இருக்குது, நிச்சயமாக இருக்குது. அதில் மறுப்பதற்கு இல்லை. முனை முன்பே வந்து காங்கிரஸில் வந்து சேரலாம்ன்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் விஜய் யோசிச்சாருன்றதெல்லாம் உண்மைதான். பட் அதுக்கப்புறம் காலம் வந்து நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் பணம் இருக்குது காசு இருக்குன்றதெல்லாம் இருக்குன்றதுக்காக காசை கொடுத்து இப்போ இந்த பத்தாயிரம் பத்தாயிரம் வீட்டுக்கு போட்டு ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு தலைவன் சொல்லிட்டாங்கல்ல, அந்த கேட்டகரிலாம் கிடையாது.
ம் ம்
உண்மையாலுமே தலைவன் என்ற நபரை பிரபஞ்சம் தேர்ந்தெடுத்து கொடுக்கும். அவனை மக்கள் வந்து நேசிப்பார்கள். அந்த நபரை நீங்கள் காலம் எப்பயுமே அது அவங்க அவன் அந்த காலமே கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டும். அப்படி தான் thalapathyvijay வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து ஒரு சிறிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுறதுக்கான இடம் கிடையாதுன்றதை பிரபஞ்சம் தேர்வு செய்து தான் இன்றைக்கு அவர் எங்கே கொண்டு நிப்பாட்டியிருக்குனாக்கா, விஜய் அவர்கள் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அவரு கூட ராகுல் வந்து கூட்டணி வச்சா நம்ம வந்து பெரிய ஒரு சவுத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை அஞ்சு ஸ்டேட்டில் எடுக்க முடியுன்ற நிலையை உருவாக்கியிருக்கு.
ம் ம்
அப்போ பிரபஞ்சம் எப்படி டிசைன் பண்ணி கொண்டு வரது உங்களுக்கு புரியுதா? அப்போ தளபதி அவ்வளோ பெரிய ஒரு ஐக்கானாக இருக்காருன்னும் பொழுது இனி வந்து தளபதி யார் கூட கூட்டணி போறான்றதை விட தளபதியோடு யார் கூட்டணி வரான்றதா இனி காலம் வந்து மாற்றும் அப்படியே.
முடியும்.
ஏன்னா அவருக்கான கிரவுண்ட் வேல்யூவை பார்க்க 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 பல நபர்கள் தன் கூட்டணியை முறித்து கொண்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது.
அதே மாதிரி இந்த அதிமுக கூடயும் கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னு வந்து சொல்றாங்க. அதிமுக வந்து ரொம்பவே நம்புறாங்களாமே சார், விஜய் எங்க கூட்டணிக்கு வந்தா நாங்க ஈஸியா ஜெயிச்சிருவோன்றதை வந்து நம்புறாங்க.
இப்போ விஜய் அவர்கள் எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணி வெற்றி பெறும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன் இப்போ விஜய்
ஆ- ஆனா இப்ப தனிச்சு நின்னா ஜெயிக்க மாட்டாரா சார்?
இல்லை தம்பி, நான் உங்களுக்கு புரியலையா? எப்பயுமே ஒரு தங்க மோதிரத்தில் ஒரு வைரத்தை வைக்கும் பொழுது வேல்யூ கூடுமா குறையுமா? அப்படி தான் நீங்கள் அப்படி தான் விஜய் வந்து நீங்கள் அவருக்கான வேல்யூன்றது எப்பயுமே யூனிக். அது வந்து நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது.
ஓகே.
இப்போது விஜய் அவர்களை வந்து அதிமுக எதிர்பார்க்கிறது, எதிர்பார்க்கதான் நாம எதிர்பார்க்குது, எங்களோடு வந்து விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு. பட் பிஜேபி இருக்கிற வரைக்கும் அது சாத்தியக்குறையே இல்லை.
ம் ம் ம்.
உண்மையாலுமே அதிமுகவை காப்பாற்றிக்கணும், அதிமுக அடுத்த ஒரு லெவலுக்கு போகணும், அது பேசும் பொருளாக மக்கள் மத்தியில் வரணும், அதிமுகவை பற்றி உட்காந்து ஊடகத்தில் பேசினா அது ஒரு வியூஸாக கன்வெர்ட் ஆகணும்னாக்கா நீங்கள் தளபதியோடு வந்தால் தான் அது சாத்தியம்.
ம் ம். ஓகே.
நீங்கள் தளபதியோட வரதுக்கு முன்னாடி பிஜேபி நீங்கள் தலைமுழுகிட்டு வந்தால் தான் அதுவும் சாத்தியம். அப்படி இல்லைனாக்கா ரெண்டுக்குமான வாய்ப்புகள் குறைவு.
ம். புரியுது சார். பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்பவே நன்றிகள் சார் எங்களோட நேரம் பங்குதமைக்கு. நன்றி சார்.
நன்றி தம்பி.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.